நான் as Hyderabadbiryani Coimbatore பிரான்ச்சோட மேனேஜர் பேசுகிறேன். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்தாங்க. வந்துட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு அதில் பூச்சி இருந்ததா சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதை பார்க்கறதுக்கு நான் போகிறதுக்குள்ளே அவங்க வந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. பில்லும் எதுவும் பே பண்ணலை, அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃபுட்டில் எப்படி பூச்சி வரும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ ஹைஜீனிக்காக பண்ணுறோம். சரி, சந்தேகத்தின் அடிப்படையில் நான் போயிட்டு நம்மளோட கேமரா சிசிடிவி கேமரா செக் பண்ணேன். செக் பண்ணோம்னாக்கா அந்த பொண்ணு வந்துட்டு சாப்பிட்டு இருக்குது, திடீர்னு பிளேட் தூக்கி கீழே வைக்குது, ரெண்டு நிமிஷம் கழிச்சு மேலே வைக்குது. அப்படி அதில் பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா உடனே வீடியோ எடுத்துருக்கலாம் அவங்க. பட் அந்த மாதிரி பண்ணலை, கீழே வச்சு அவங்களே எடுத்து போட்ட மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குது. இவர் வந்துட்டு கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பர்ச பர்சனாக இருக்கார். இவர் இவர் எஃப்எஸ்எஸ்ஐல எங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இவர் பாட்டுக்கு எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு வைரல் ஆக்கிட்டு அதில் லைக் வாங்கின்னு இருக்கார் அவர். இது பிறர் யாராவது தூண்டி விடுறதுனால பண்ணுறாங்களா இல்லை ஏதாவது காசு சம்பாதிக்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்களான்னு தெரில. பட்டு food இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரிலாம் விளையாட தேவையில்லை. சில விஷக்கிருமிகள் வந்துட்டு தவறாக பண்ணி பணம் சம்பாதிக்க பார்க்குறாங்க, லைக் சம்பாதிக்க பார்க்குறாங்க.